தனுசு ராசிக்காரங்க, தனுசு லக்னக்காரங்களுக்கு இந்த மேச ராசிக்காரங்க, விருச்சிக ராசிக்காரங்க தான் கொஞ்சம் உங்களுக்கு வந்து ஒரு இணக்கமா, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கா, உங்களுக்கு ஏத்த மாதிரி கொஞ்சம் நல்லவங்களா இருப்பாங்க. கடக ராசிக்கு செட் ஆகும். ஏன் அப்படின்னாக்கா குரு பகவான் உங்களுடைய ராசிநாதன் லக்னாதிபதி. அங்க பாத்தீங்கன்னா சந்திர பகவான், குரு பகவான் சந்திர பகவான் நல்ல காம்பினேஷன், ஃப்ரெண்ட்லி பிளானட்ஸ், நட்பு கிரகங்கள், அது கொஞ்சம் செட் ஆகும். அடுத்ததா பாத்தீங்கன்னாக்கா மீனராசி. மீனராசிக்கு உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய லக்னாதிபதி குரு பகவான் தானே அங்கேயும், அதனால அது கொஞ்சம் ஏறக்குறைய செட் ஆகும். அதுக்கு அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னாக்கா வேற யாருமே இல்லை. என்ன சார், ரிஷபம் இருக்கு, மிதுனம் இருக்கு, சிம்மம் இருக்கு, கன்னி இருக்கு, துலாம் இருக்கு, மகரம் இருக்கு, கும்பம் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனா ஆப்பு வச்சாண்டா மாப்பு. எவ்வளவுதான் நல்லவனா இருந்தாலும் நல்லவனா இருந்தாலும் ஆப்பு மேல ஆப்பு வாங்குறது, இடி மேல இடி விழுவுறது, தேவையில்லாத துன்பங்கள், துயரங்கள், இழிவுகள், இன்னல்கள், கஷ்டங்கள், கண்ணீர்கள், வேதனைகள், சோதனைகள். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, இந்த தனுசு ராசிக்காரங்க பெண்மணியா இருக்கிறதுனாலயே பெண்களுக்கு வந்து நீங்க பாத்தீங்கன்னாக்கா பெண்கள் உங்ககிட்ட வந்து ஈஸியா காரியம் சாதிச்சிருவாங்க.